உறவுகளுக்கெல்லாம் வணக்கம். இன்றைய தினம் இந்த காணொலியில் நாங்கள் பேச இருக்கின்ற விடயங்களாக, இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு பாடசாலையிலே ஆறு வயது இருக்கக்கூடிய முதலாம் தரத்தில் கல்வி கற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாணவி ஒருவரை அதே பாடசாலையில் கற்பிக்கின்ற ஆசிரியர் ஒருவர் பாலியல் துஷ்பிரயோகம் செய்திருக்கின்றார். இந்த சம்பவம் தொடர்பாக பேச இருக்கின்றோம். அது மாத்திரமில்லாமல் மீளவுமே மனைவியினுடைய தலையை வெட்டி கொண்டு ஒரு கணவர் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்திருக்கின்றார். இந்த விடயம் தொடர்பாக பேச இருக்கின்றோம். அடுத்ததாக இந்தியாவிலே இந்த ஆர்சிபி கொண்டாட்டத்திலே கலந்து கொண்டிருந்தவர்களில் பதினோரு பேர் உயிரிழந்திருந்தார்கள். இந்த பதினோரு பேரில் ஒருவராக உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு இளைஞர் அவர்களுடைய தந்தையார் செய்திருக்கக்கூடிய செயல் என்பவை தொடர்பாகவும் இந்த காணொலியில் பேச இருக்கின்றோம். இது மாத்திரமில்லாமல் நடந்திருக்கக்கூடிய ஒரு சில செய்திகளையும் இந்த காணொலியில் நாங்கள் விரைவாக பேசிக்கொள்வோம். முதலாவதாக நான் பேசக்கூடிய விடயம், ஒரு ஆறு வயது இருக்கக்கூடிய ஒரு பாடசாலை மாணவியை வந்து அதே பாடசாலையில் கற்பித்திருக்கக்கூடிய ஆசிரியர் ஒருவர் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தி இருக்கின்றார். இந்த சம்பவம் வந்து மூதூரில் இருக்கக்கூடிய மூதூர் பாடசாலை ஒன்றில் தான் இந்த சம்பவம் ஒன்று நிகழ்ந்து இருக்கின்றது. அதாவது முதலாம் வகுப்பில் கல்வி கற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாணவி ஒருவரை அதே பாடசாலையில் கல்வி கற்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர் ஒருவர் வந்து பல தடவை பாலியல் துஷ்பிரயோகத்தை உட்படுத்தி இருக்கின்றார். இது தொடர்பாக அந்த சிறுமி, அந்த பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மாணவி வந்து தன்னுடைய பெற்றோரிடம் தெரிவித்திருக்கின்ற நிலையில் அவர்கள் நேற்றைய தினம் போலீசில் முறைப்பாடொன்றை பதிவு செய்வதற்காக சென்றிருக்கின்றார்கள். அந்த சமயத்திலே போலீசார் சொல்லி இருக்கின்றார்களாம், இது ஒரு பாடசாலை சம்பந்தப்பட்ட விடயம், அது மாத்திரமில்லாமல் இது ஒரு புகாரை நீங்கள் கொடுத்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் அந்த பாடசாலையினுடைய பெயர் போய்விடும், அது மாத்திரமில்லாமல் உங்கள் பிள்ளையினுடைய பெயர் போய்விடும், அது மாத்திரமில்லாமல் அந்த ஆசிரியர் வந்து இன்னும் ஒரு சிறிது நாட்கள்ல வந்து ரிட்டையர் ஆக போறாராம் அப்படி என்று சொன்னால் தன்னுடைய பதவிக்காலம் முடிவடைகின்றது, அப்படி என்று சொன்னால் அவருடைய பதவிக்கு அது வந்து ஒரு கெட்ட பெயராக போய்விடும் என்று சொல்லி இது தொடர்பாக நீங்கள் முறைப்பாடுகளை பதிவு செய்ய வேண்டாம் அப்படி என்று சொல்லி அவர்கள் சொல்லி இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த மாணவி பாடசாலையிலே இந்த பாடசாலை இடைவேளை நேரங்கள் அது மாதிரி அந்த பாட வேளைகள் இல்லாத சமயங்கள்ல அடிக்கடி குறிப்பிட்ட ஒரு ஆசிரியரால் இவர் வந்து பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். இப்ப இந்த மாணவி வந்து அந்த ஆசிரியர் வந்து இன்னும் ஒரு சிறிது நாட்கள்ல அவர் தன்னுடைய வேலையிலிருந்து இந்த ரிட்டையர்மெண்ட் வாங்க போறார் அப்படி என்று சொல்லி சொன்னால் ஒரு வயதான ஆசிரியர் ஒரு வயதான ஆசிரியர் தன்னுடைய பிள்ளை போல பார்க்க வேண்டிய ஒரு பிள்ளையை இவ்வாறான அத்துமீறலை அவர் செய்திருக்கிறார் என்று சொல்லி சொன்னால் இதற்கு எப்படிப்பட்ட ஒரு தண்டனைகளை வழங்க வேண்டும், எதற்காக இந்த ஆசிரியரை காப்பாற்றுவதற்கு இவர்கள் இவ்வாறாக முயல்கின்றார்கள் அப்படி என்று சொல்லி பல்வேறுபட்ட விடயங்கள் இருக்கு. இதன் பின்னணியில நாங்க பார்க்க போனோம் என்று சொல்லி சொன்னால் அம்ஷிகாவினுடைய மரணம் உங்களுக்கு தெரியும். எவ்வாறாக அம்ஷிகா மன உளைச்சலுக்கு ஆளாக இறுதியில் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டார். அப்படி இன்னும் ஒரு பாடசாலை மாணவியை நாங்கள் இழக்க போகின்றோமா அப்படி என்று சொல்லியும் ஒரு பெரிய விடயம் இருக்கின்றது. இதை வந்து நாங்கள் இயல்பாக கடந்து போகாமல் இதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் பட்சத்துல வந்து இனிவரும் விடயங்களை நாங்கள் குறைத்துக் கொள்ளலாம் அப்படி என்று சொல்லி நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியும். அடுத்ததாக ஒரு சம்பவம் ஒன்று நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு சம்பவம் ஒன்று இந்தியாவில் நடைபெற்றிருக்கின்றது. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய கர்நாடக மாநிலத்துல தான் இந்த ஒரு சம்பவம் நடந்தேறி இருக்கின்றது. அதாவது தன்னுடைய மனைவியினுடைய தலையை வெட்டி கொன்று கணவர் ஒருவர் போலீஸ் நிலையத்துக்கு சென்று ஆஜராக இருக்கின்றார். இந்த ஒரு சம்பவம் ஒன்று உங்களுக்கு தெரியும். இப்பொழுது கடந்த சில நாட்களுக்கு முதல்ல இலங்கையை மட்டுமல்ல, இலங்கையில் நடந்தேறிய அந்த சம்பவம் உலக நாடுகளையே அதிர்வலைக்கு உட்படுத்தி இருந்தது. அதாவது ஒரு முப்பத்தி இரண்டு வயது இருக்கக்கூடிய இளம் குடும்ப பெண், அதாவது அவர் ஒரு ஆசிரியை, அவரை சுவர்ணலதா என்கின்ற ஆசிரியை அவரை அவரது கணவன் வந்து தலையை வெட்டி கொண்டு போலீஸ் நிலையத்துக்கு சென்று சரணடைந்திருந்தார். தன்னுடைய மனைவி வந்து தகாத உறவில் இருந்ததாகவும் அது தொடர்பான காணொலிகள் புகைப்படங்கள் தனக்கு அனுப்பப்பட்டதாகவும் துரோகத்தை தாங்க முடியாமல் தான் இவ்வாறாக செய்ததாகவும் அவர் வாக்கு மூலம் அளித்து இந்த ஒரு சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்ற நிலையில் இன்னும் ஒரு விடயம் அதிர்வலையை ஏற்படுத்துகின்ற மாதிரியாக அது இந்தியாவிலே நடைபெற்றிருக்கின்றது. அதாவது இந்தியாவிலே கர்நாடக மாநிலத்திலே வசித்திருக்கக்கூடிய ஒரு நபர் ஒருவர், அதாவது சங்கர் என்கின்ற நபர் ஒருவர் தன்னுடைய மனைவி மற்றும் கை குழந்தையுடன் வசித்து வந்திருக்கின்றார். கீழ லேனக்கி அப்படி என்று சொல்கின்ற ஒரு இடத்திலே அவர் வந்து வசித்து வந்திருக்கின்றார். இந்த நிலையில அவர் ஒரு நாள் தன்னுடைய வேலைக்கு சென்று விட்டு வீடு திரும்பி இருந்த சமயத்துல அவருடைய மனைவி இன்னும் ஒரு நபரோடு ஒரு தகாத உறவுல இருந்ததை அவர் வந்து பார்த்திருக்கின்றார். அந்த நேரத்தில் மனது பதறி போன அவர் அவருடைய மனைவியோட வந்து சண்டையிட்டு கொண்டு வந்திருக்கின்றார். இந்த நிலையில பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் அவருடைய மனைவிக்கும் அவருக்கும் இடையில் கடும் தர்க்கங்கள் ஏற்பட்ட சமயத்துல நான் வீட்டுல இருந்து போறேன் அப்படி என்று சொல்லி அந்த மனைவி வந்து கிளம்பி இருக்கின்றார். அதுக்கு பிறகு இப்ப வீட்டை விட்டு போனவன் வந்து போகாம அடிக்கடி வந்து அந்த கணவரோட சண்டை சச்சரவுல ஈடுபட்டு கொண்டு வந்திருக்கின்றார். இப்படித்தான் இந்த சம்பவம் நடந்த தினத்தன்றும் தன்னுடைய கணவர்கிட்ட வந்து இவ வந்து தகராறுல ஈடுபட்டு கொண்டு இருக்கின்றார். இந்த நேரத்துல கோபத்தின் உச்சிக்கு போன கணவன் ஒரு கூர்மையான ஆயுதத்தை எடுத்து தன்னுடைய மனைவியை பலமாக தாக்கி இருக்கின்றார். அதில் அந்த மனைவி உயிரிழந்திருக்கின்றார். இந்த சமயத்துல அவருடைய மனைவியினுடைய கழுத்தை வெட்டி கொண்டு பக்கத்துல இருக்கிற போலீஸ் நிலையத்திற்கு போய் அவர் சரணடைந்திருக்கின்றார். இது தொடர்பாக போலீசாரும் வந்து மேலதிக விசாரணைகளை இப்ப முன்னெடுத்துக் கொண்டு வரதையும் செய்திகள் ஊடாக நாங்கள் காணக்கூடிய மாதிரியாகவும் இருக்கின்றது. ஒரு கணவன் மனைவி உறவு என்பது வந்து அவ்வளவு தூரம் புனிதமானது. இருவருமே வந்து இருவருக்கும் நேர்மை இல்லாத பட்சத்துல அந்த உறவு வந்து நிலைத்திருக்காது. அப்படி இருக்கின்ற பொழுது கடந்த நாட்கள்ல வந்து இலங்கையில நடந்த வவுனியாவில் நடந்த அந்த கொலை சம்பவத்திலையும் அந்த மனைவி அந்த கணவனுக்கு நேர்மையாக இல்லாத பட்சத்துலதான் அந்த விடயம் நடந்தது. இப்ப இந்தியாவிலையும் வந்து இந்த விடயம் அதனாலதான் நடந்தது. இப்ப நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த ஆய்வுகளையும் சொல்லப்படுகின்ற விடயங்கள் வந்து இந்த இந்த கணவன் மனைவிக்கு இடையில வந்து அதிகளவான சண்டைகள் ஏற்படுவதற்கான காரணங்கள் கொண்டு வந்து அவர்களுடைய தகாத உறவுகள் தான் அப்படி என்று சொல்லியும் சொல்லப்படுகின்றதாக. இந்த வாழ்க்கை என்பது வந்து அவ்வளவு தூரம் அழகானது, அதை அழகாக வாழ்ந்து கொள்ள வேண்டும் அப்படி என்று சொல்லி சொன்னால் அந்த உறவு நீடிக்க வேண்டும் என்றால் உண்மை நேர்மை என்பது அவ்வளவு தூரம் முக்கியமான ஒரு விஷயம்தான் பார்க்கப்படுகின்றது. அடுத்ததாக முழு இந்தியாவையுமே ஒரு சோகத்துல ஆழ்த்தி இருக்கக்கூடிய ஒரு விடயம் ஒன்று நடந்து இருக்கின்றது இந்தியாவில். உங்களுக்கு தெரியும், இப்பொழுது அந்த ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து நடந்து முடிந்திருந்தது. இதுல முதல் தடவையாக ஆர்சிபி வந்து வெற்றி பெற்றிருந்தது. இந்த ஆர்சிபியினுடைய அந்த வெற்றி கொண்டாட்டத்துல நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் அந்த வெற்றி கொண்டாட்டத்துல ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு அவர்களினுடைய வருகையை வந்து சிறப்பித்திருந்தார்கள். இந்த நிலையில பதினோரு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். அந்த வெற்றி கொண்டாட்டத்துல கலந்து கொண்டிருந்தவர்கள் சனநெரிசல் காரணமாக பதினோரு பேர் வந்து உயிரிழந்திருந்தார்கள். ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருந்தார்கள். இந்த பதினொன்று உயிர்கள் போனதுல இந்த பதினோரு உயிர்கள் போயிருக்கு தானே, இதுல ஒரு உயிர் தான் இந்தியாவில வந்து ஒரு சோகத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய விடயம் என்று சொல்லி சொல்லலாம். அதாவது அந்த உயிரிழந்திருக்கக்கூடிய இளைஞனுடைய தந்தையார் செய்திருக்கின்ற செயல் இப்பொழுது காணொலிகளாக சமூக வலைதளங்களையும் இப்பொழுது அதிகமாக பேசப்பட்டுக் கொண்டு வருகின்றது.
இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐபிஎல் தொடரானது கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக நடந்து முடிந்திருந்தது. இந்த சீசனிலே முதல் தடவையாக ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி வென்றிருந்தது. இதனை கொண்டாடுகின்ற விதமாக மிகவும் பிரம்மாண்டமாக ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் கூடி அவர்களினுடைய வரவேற்பினை நிகழ்த்தியிருந்தார்கள் ஆர்சிபியினுடையது. இதன் பொழுது ஏகப்பட்ட சன நெரிசல் ஏற்பட்டிருந்தது. இந்த சன நெரிசலில் பதினோரு பேர் உயிரிழந்திருந்ததோடு ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருந்து துயர சம்பவமானது நடைபெற்றிருந்தது. இந்த நிலையில் பார்த்தோம் என்றால் கர்நாடக மாநிலத்தின் ஹசன் மாவட்டத்திலே கூட்ட நெரிசலில் உயிரிழந்த பூமிக் லக்ஷ்மணினுடைய இறுதிச் சடங்கானது நிகழ்ந்திருந்தது. அதாவது அவருமே அந்த கொண்டாட்டத்தில் சிக்கி உயிரிழந்த அந்த பதினோரு பேர்களில் ஒருவராக இருந்திருக்கின்றார் பூமிக் லக்ஷ்மண் என்ற இளைஞர். இவரினுடைய அந்த இறுதி கிருஜைகள் வந்து நடந்து முடிந்திருக்கின்றன. அதாவது அவருக்காக அவரினுடைய அப்பா வாங்கிய நிலத்தில் பூமிக்கினுடைய உடல் புதைக்கப்பட்டிருந்தது. இதன் பொழுது அவருடைய தந்தை சொல்லி இருக்கக்கூடிய விடயங்களாகும், நான் இங்கிருந்து வேறு எங்கும் செல்ல விரும்பவில்லை, நான் இங்கேயே இருந்து விடுகின்றேன், நான் எனது மகனுக்காக வாங்கிய இடத்தில் அவனது நினைவகம் எழுந்துள்ளது, எனது மகனுக்கு நடந்தது போல வேறு யாருக்கும் நடக்கக்கூடாது, எனது நிலை எந்த ஒரு தந்தைக்குமே வரக்கூடாது, என்னுடைய மகனின் கல்லறையை விட்டு நான் விலகவே மாட்டேன் என்று சொல்லி அவர் கதறி அழுதிருக்கின்றார். இந்த காணொளிகளையும் புகைப்படங்களையும் பார்த்திருக்கின்ற பொழுது பலரது நெஞ்சுகளும் கனத்து போய்விட்டது அப்படி என்றுதான் சொல்ல வேண்டும். அவரை பலர் ஆறுதல் சொல்லியும் தேற்ற முடியாத நிலையில் இது சமூக வலைதளங்களில் காணொளியாக வெளியாகி இருக்கின்றது.
ஆக இந்த கொண்டாட்டங்கள் என்றது வந்து களியாட்டங்கள் என்றது வந்து ஒரு தவிர்க்கப்பட முடியாத தருணம். அதுல சிக்கி உயிரிழந்திருக்கிற கூடிய விடயம் என்பது வந்து உண்மையில சோகத்தை ஏற்படுத்துற ஒரு விஷயமாகத்தான் பார்க்கப்படுது அப்படி என்று சொல்லிக்கொண்டு அடுத்ததாக ஒரு விஷயம், நாளைய தினம் பௌர்ணமி தினம். இந்த பௌர்ணமி தினத்தன்று நாளைய தினம் யாழ்ப்பாணம் தையிட்டி திசவிகாரையிலே மாபெரும் போராட்டம் ஒன்றுக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர். காரணம் என்னென்று சொல்லி சொன்னால், இப்பொழுது இந்த தையிட்டி திசவிகாரை காணிகளை வந்து மக்களிடமே ஒப்படைக்க வேண்டும் அப்படி என்று சொல்லிதான் அங்கே போராட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று இந்த நிலையில நாளைய தினம் வந்து தெற்குல இருந்து ஏராளமான சிங்கள மக்களை அந்த இடத்துக்கு வரவழைத்து அங்கே ஒரு பெரிய ஒரு கொண்டாட்டமா அதை செய்ய போகின்றார்கள் அப்படி என்று சொல்லி தகவல்கள் கிடைத்திருக்கிறதாகவும், இந்த விடயத்தை எதிர்க்க வேண்டும் அப்படி என்று சொல்லி சொன்னால் எல்லாருமே வந்து கட்சி பேதமின்றி ஒன்றிணைந்து அந்த இடத்திலே போராட்டத்தை செய்ய வேண்டும் அப்படி என்று சொல்லி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவராகவும் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார் என்கின்ற ஒரு செய்தியோடு இன்றைய தினம் இந்த காணொலியை நான் நிறைவுக்கு கொண்டு வரப்போகின்றேன். தொடர்ந்து பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக கதைப்போம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் இந்த காணொலியை முடிக்கிறேன். நன்றி உறவுகளே.